Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, உங்களோட மொபைலில் இங்கிலீஷ் வேர்டுக்கு வந்து தமிழ் அர்த்தம் எப்படி தெரிஞ்சுக்கலாம், இல் தமிழ் வேர்டுக்கு இங்கிலீஷ் அர்த்தம் எப்படி தெரிஞ்சுக்கலான்ட்டு ஒரு கூகுள் ப்ளே ஸ்டோரில் உள்ள ஒரு ஆப் மூலமாக எப்படின்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா கூகுள் ப்ளே ஸ்டோர் போங்க. இப்போ இதில் வந்து tamil dictionary ஆப்ஸ்ன்ட்டு டைப் பண்ணுங்கள். tamil dictionary ஆப்ஸ்ன்ட்டு டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து டைப் பண்ணி என்ட்ரு பண்ணதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா tamil dictionary apps வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். அதில் வந்து மூணாவது தேர்ட் ஒன்று இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். இங்கிலீஷ் தமிழ் டிக்ஷனரின்ட்டு இதை கிளிக் பண்ணணும். இதோட சிம்பிள் பார்த்திங்கன்னா ஆ ஈன்ட்டு போட்டிருக்கு. இதை ஏற்கனவே நான் இன்ஸ்டால் பண்ணனால வந்து அன்இன்ஸ்டால் ஓப்பன் கேட்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இதோட எம்பி சைஸ் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ பதினாலு புள்ளி நாலு எம்பி. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணால் ஓப்பன் கொடுங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. இப்படி ஓப்பன் ஆனதுக்கப்புறமேட்டு இதுதான் வந்து இங்கிலீஷ் டு tamil dictionary. இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்னு இப்போ பார்ப்போம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேர்டு அதை பற்றி தெரியணும்னா நீங்கள் அதை வந்து இந்த என்ட்ருன்ற என்டர்ன்ற இருக்க இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணால் போதும். இப்போ நான் வந்து ஏதாச்சும் ஒரு வேர்டு டைப் பண்ணுறேன் பாருங்கள். மேல்னு டைப் பண்ணுறேன், எம்ஏஎல்இ. இந்த மாதிரி உங்களுக்கு டைப் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து அதுக்கான வேர்டு வந்து கீழே வரும். அதை நீங்கள் எந்த வேர்டு டைப் பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கிங்க. மேல் நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ செலக்ட் பண்ணோன்னே கீழே பார்த்தீங்கன்னா மேல்னா ஆன்ற அர்த்தம் வந்து உங்களுக்கு வந்து தமிழில் வந்துருச்சு. இதே போல் வந்து உங்களுக்கு வேறு என்னென்ன வேர்டு தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் வந்து டிஸ்பிளேயில் வந்து இந்த என்ட்ருன்ற இடத்துல வந்து நீங்கள் டைப் பண்ணி தெரிஞ்சுக்க. இப்போ காருன்னு டைப் பண்ணுறேன். காருன்னு டைப் பண்ணோன்னா அதில் நிறையா வேர்ட்ஸ் வருது. நீங்கள் காருன்றதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். கார்னால் வந்து தமிழ்லேயும் கார், புகை வண்டி பெட்டி, இந்த மாதிரி வந்து ஊர்தி, இந்த மாதிரி வந்து நிறையா ஆப்ஷன் இந்த மாதிரி வந்து டிஸ்பிளேல காமிக்குது. இதுக்கான அர்த்தத்தை நீங்கள் வந்து இதிலேருந்து இப்படி பார்த்துக்கலாம். அதே போல் வந்து இப்போ இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு வந்து நம்ம எப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு எப்படின்னு பார்க்கணுன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இ ஒரு ஏரோ மார்க் போட்டு ஒரு டீன்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து நீங்கள் இப்படி இதை கிளிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ணோன்னா உங்களோட மொபைலில் உள்ள கீபேடை யூஸ் பண்ணணுமா இல்லை வந்து இந்த ஆப்பில் உள்ள கீபேடை யூஸ் பண்ணுமான்னு கேட்குது. நீங்கள் ஆப்பில் உள்ள கீபேடை யூஸ் பண்ணணும். அதுக்கு வந்து செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு சர்க்கிள் இருக்குல்ல, அதில் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி don't show again ஓகேன்னு இருக்குது. Don't show again கொடுத்துட்டிங்கன்னா இதை ஆட்டோமேட்டிக்காக வந்து மறுபடியும் இந்த மாதிரி கேட்காது. நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறமேட்டு இப்போ இந்த மாதிரி தமிழோட கீபேடு வந்துருச்சு. இப்போ வந்து ஏற்கனவே நான் மேல் இங்கிலீஷில் அடித்து ஆன்ட்டு தமிழ் இங்கிலீஷில் அடித்து தமிழில் வந்து காமிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து அதை தமிழில் அடித்து இங்கிலீஷில் என்னன்ற அர்த்தத்தை பார்ப்போம். அதுக்கு வந்து இங்கே ஒவ்வொரு ஆப்ஷன் நிறையா இருக்குது. இப்போ ஆன் அடிக்கிறீங்கன்னா இந்த ஆன்ற இடத்துல வந்து ஒரு நிமிஷம் அப்படியே பிடிச்சே இருங்க. பிடிச்சிட்டிங்கன்னா ஆன் வந்துடும். அதுக்கப்புறமேட்டு இன்னுக்கு வந்து இதை இங்கே இருக்குது.
நான் அழுத்த அப்படியே ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருங்க. அப்புறம் புள்ளி வைக்கிறதுக்கு வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குது ஆக்கு கீழே, ஒரு கிளிக் பண்ணால் போதும், இதான் ஆனுன்றது. இந்த மாதிரி டைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆன்னா male, gent, girl friends, man, preview இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் கொடுக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் என்னென்னத்துக்கு வந்து நீங்கள் அர்த்தம் தெரியணுமோ அதை வந்து இந்த மாதிரி வந்து தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கும் இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கும் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆஃப்லைன் ஆப். இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து நெட் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் நெட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஆப் மூலமாக நீங்கள் எந்த வேர்டு வேணாலும் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணி அதுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் வந்து ஒரு பெல் சிம்பிள் இருக்கும். அந்த பெல் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் எப்போல்லாம் யூடியூப்பில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேனோ அதெல்லாம் உடனே உங்களுக்கு இன்டிமேஷனில் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மெயிலுக்கு வந்துடும். நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். இது போன்ற மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை தமிழ் யூசர்ஸ் சேனலுடன் இணைந்திருங்கள்.